அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் அளவுள்ள ஒரு எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் தாசர்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்டுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் வரும். அந்த மாதிரி ஒரு தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா தென்வடல் ரோட்டில் கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி அருமையாக செட் ஆகும். ரேட் வைஸாகவும் பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 27 லட்சம் வந்து ஃபைனல் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா அந்த மாதிரி அமைப்போடு தான் அந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. குறைந்த விலையிலையும் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து வந்துட்டுருக்கும். நம்மளுக்கு இந்த லேண்டுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து வந்துடும். உங்களுக்கு இப்போ தான் அந்த கணுப்புலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு பக்கம் ஆகுது. ஒரு சைடு தோப்பு வந்துடும், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஓடை, அது வந்து ஓடைங்க, ஓடையொட்டி வந்து வந்துடும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸ். நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்ட் வந்து ப்ளஸ் தான். நம்ம குறைந்த விலையில் ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் வாங்கணும்னு பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். இது போக இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வேறு எங்காச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து காமிக்கிறோம். ரேட் வைஸாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணி தர்றோம். உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தரோங்க. இந்த 2 ஏக்கர் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். வாங்கி வச்சுருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அது நல்ல ரேட்டுக்கு போகும். ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுட்டா போதும். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரேட்டுன்னு பார்க்குறப்போ 35 லட்சம் வரைக்கும் இருக்குது. இது கொஞ்சம் ரீசனபுளாக சொல்கிறாருங்க. நம்ம வாங்கி வச்சுருந்தா போதும். அப்படியே சொன்ன மாதிரி ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக வந்து செட் ஆகும். ஒரே பிளைன் லேண்டாக வந்து இருக்குது. நேரில் வாங்க, உங்களுக்கு நான் பூமி வந்து காமிக்கிறேன்.